சலோமியா உண்ட கஞ்சி சோறுடா, உப்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வாயிலியம் பூடு.
பாப்பாங்க பருவம் பூரா காலில் வைக்கிறோம்.
நான்
இதோ வரும்போதே பாட்டு கும்மலமா வந்துங்கிறா.
என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பாடுன்னு எனக்கு புரியல.
துண்டை கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழை மீன் காலுடா, வாயிலியம் பூ.
ஆ ஆ அடா, அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் கொடுத்துருப்போம்.
வாயப்பூ.
அப்படி தெளிவாக சொன்னா நான் ஏன்டா உன்னை அடிக்க போறேன்?
அது வேலையா போட்டு அடிக்கிறிய சும்மா.
ஆ,
இதுதான் இந்த பாட்டு ஒண்ணு பிடிக்கல, சத்தியமா பிடிக்கல.
எனக்கு இது பிடிக்கல,
ஐயா
இந்த
சத்தியமா பிடிக்கல.
குடுக்கல, ஐயா குடுக்கல.
பாட்டு பாடலன்னு வச்சுக்கோ,
ஏய், ரெண்டு புக்கிற மாதிரி புட்டு விடுவாங்க தனித்தனியா. ஏய், இந்த பாடல் எனக்கு பிடிக்கவில்லை.
பிடிக்கவில்லை.
ஆ, அதனால பாடு.
அதனால வேற பாட்டு பாடுறேன். அந்த பாட்டை காட்டின்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் நீ.
ஆ, அப்படியா? அப்படி என்ன பாட்டு சொல் பாடுற பார்க்கலாம்.
அன்னத்தை பாத்தியா அப்பச்சி கேட்டியா, அன்னத்தை பாத்தியா அப்பச்சி கேட்டியா, அன்னத்தை கீ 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 அன்னத்தை கீ கீ.
நல்லா பண்ற, நல்லா பண்ற ஆக்ஷன். ஹேய், இந்த பாட்டு உடனே பிடிக்கலடா.
ஏய் வாணா, ரொம்ப அடிச்சுக்கினே இருக்கிற.
யா,
நான் தேவடி அவளை பாடுற பாட்டு பாடி
டேய் டேய் டேய், என்ன சொன்ன?
தேவடியா ஆல் இந்தியா தேவடியாவின் வர்த்தகரை ஒளிபரப்பு நிலையம்.
டேய் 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 டேய், ஆல் இண்டியா ரேடியோ அப்படி சொல்லு.
என்ன அதில் தான் போடுறான் சார், அதான் போடுறான்.
ஆ, அதை கேட்காத. இப்போ உன்னை அடிக்கூடாதுன்ற.
என்ன அடிக்காத, அடிச்சுன்னு வச்சுக்கோ, எனக்கு கோவம் வந்துச்சு, நான் மனுஷனா இருக்க மாட்டேன், மனுஷனா இருக்க மாட்டேன், பைத்தியம் ஆயிடுவேன், மென்டல் ஆயிடுவேன்.
யா, வேற என்ன ஆகும்? என்ன ஆகும்? நீ கோவம் வந்தா மென்டல் ஆயிடு.
நான் என்ன பேசுறது யாருக்கோ தெரியாது.
உன்னை அடிச்சா பைத்தியம் ஆயிடுவேன், மென்டல் ஆயிடுவேன். நீ என்ன பேசுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமா,
நான் இது வரையிலும் அது மாதிரி பார்த்தது இல்லையே உன்னை.
பார்த்தது இல்லையா?
நல்லவனா தானே பார்த்துக்கிறேன்.
வாத்த அடிச்சுதான் பாறேன்.
ஆ, அடிச்சு பார்த்தா அப்போ நீ மென்டலாக தெரியும். இதுதானே உண்மை.
ஆமா.
இப்போ அடிச்சு டேய் டேய் டேய், எல்லாம் உன்னால வர்றதுடா. இந்த உப்பா யார் யாருக்கு போட்டு சொல்லி கொடுத்தியோ உனக்கு கூட சொல்லி கொடுக்கலடா பாவி. டேய்,
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவன் வாயில வரல வைக்காத,
நான் எங்கடா அது மாதிரி வச்சேன்?
தண்ணி போற போதுல மடை மாட்டி போடான்னு. நீ கேட்டியா?
இப்போ நான் மாடியை குறுக்கா வெட்டினேன்.
அங்க ஊன் காட்டிக்கிறேன், இங்க வந்து கலாடுறான், அவன் எல்லாத்தையுமே வெளிக்கிறான். இன்னும் என்ன வெளிய போறான்?
சரி, அதெல்லாம் போட்டோம். அவன் என்னை என்னமோ திட்டினான் போலக்குது.
அவன்
அவன் என்ன திட்டினான்னு தெரியல, அதனால கொஞ்சம் கேட்டு சொல்லு.
டேய், என்கிட்ட எவ்வளவு வாங்குற டெய்லியா சம்பளம்?
யாரு?
நீ
2000.
2000 வாங்குறல?
ஆமா.
10 ரூபா குத்து ஒரு பீடி கட்டு வாங்குறதுக்கு வக்கு இல்ல. சரியா ஊத்தி கட்ட பையா. 10 ரூபா குத்து ஒரு பீடி கட்டு வாங்குறதுக்கு வக்கு இருக்குதா இல்லையா? அது வரைக்கும் சொல். வேன்ல 2 பேரும் வந்துக்கிறீங்க, வாய் தர்றா. வேன்ல 2 பேரும் வந்துக்கிறீங்க, என்ன அவன் பீடி பிடிச்சிக்கிறான், நீ சும்மா இல்லாத மச்சான் ஒரு பீடி குடுறான்னு கேட்டுக்கிற. அவன்கிட்ட அவன் ஒரு பீடி 2 பீடியா கொடுத்துக்கிறான், வாங்கி எல்லாம் அவங்களும் போடுறான் அந்த அப்பாவை.
மாமா
டேய் ஏண்டா ஒரு
ஓ
என் வீடு பிடிச்சி எங்க பையன் என் வீடு போ வை இல்லைன்னா போகும்போது எனக்கு குத்து வை.
டேய் ஒரு மாமன், ஒரு மச்சான், இல்ல ஒரு ஃப்ரெண்டு, எல்லாரும் பைக்கில் போறாங்க, பஸ்ஸில் போறாங்க, வேன்ல போறாங்க.
ஓ
எல்லாருமே உண்மைதான் இது. இவங்ககிட்ட இல்லைன்னா அவன் வாங்கிக்கிறான், அவன்கிட்ட இல்லை இவன் வாங்கிக்கிறான். அட்லீஸ்ட் வேன்ல வரும்போது இவங்ககிட்ட ஒரு பீடி வாங்கினது என்னடா தப்பு?
நான் வேணாதா நான் நோ
அவன்கிட்ட பீடி வாங்கி குடிச்சியா? என்கிட்ட பீடி வாங்கி குடிச்ச தேவடியப்ப என் நடிக்கிறான் கொத்தா என் பீடி கொடுக்க சொல்லு, இல்ல அவன் அம்மாளுக்கு கூட்டி வைக்க சொல்லுமா.
உக்காருவாங்கண்ணா. இப்போ வந்து வீடியோ எடுப்பாங்கண்ணா ஆள் மாதிரி வந்து.
நீ பீடி குடிப்பியோ இல்ல அவன் சொன்னதை செய்வியோ உன் சௌகரியம்.
ஏண்டா அட்லீஸ்ட் ஒரு பீடிக்காம எங்க அம்மா இவனுக்கு கூட்டி வைக்கணுமா? இவனுக்கு எவ்வளவு ஆணவ திமிர் இருந்தா, இவனுக்கு எவ்வளவு ஆணவ திமிர் இருந்தா இந்த கேள்வி என்ன இவன் கேட்பான்.
ஹைட்டு ஸ்டேஜ் தெரில.
முட்டாத.
இப்ப அவனை விடுவிடானே இவனை சோமா.
மாமா பாட்ட மாமா துட்டு வச்சு பார்த்தான் தவிர பையன் பாட்டு மாமா என் மாட மேல போனாங்க என்ன போன் காட்டு போறாங்க நிச்சயம் போறாங்க ஷூ பார்த்து எனக்கு ஒரு ஷூ ஆர்டர் பண்ணி கொடு போன் ஆர்டர் பண்ணி கொடுத்தா தவிர மாமா 2000 ரூபாய் கொடுத்து ஷூ ஆர்டர் பண்ணி கொடுத்தான். தேவடியா பையன் 2000 ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்தேன். என்ன போட்டாரு நோட்டுதா என் பணம் இப்ப எங்க கூப்பிட்டு
டேய் அவன் பேக் எடுத்துன்னு வந்து கொடுங்கடா.
டேய் ஏடா இப்ப அவன் என்ன தேட என்ன கேட்டான்?
டேய் ஓ டேடா டேய் அவன் பேக் எடுத்துன்னு வந்து டேய் கிளம்புடா டேய் வாடா. மானங்கட்ட பசங்களை வச்சு தொழில் செய்யறதை விட என்ன கௌரவமா 4 ஆடு வாங்கி மேய்ச்சிக்கலாம். ஐயா 3 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்குறிய, கம்யூனிட்டி 2000 ரூபா கொடுத்து ஷூ வாங்குறது யோகத்தி இல்லை உனக்கு.
ஏன்
3 லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸ் வாங்குறிய வாங்கினிய, அது இல்லாம டெய்லி 2000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன். 100 ரூபாய் உனக்கு பஸ் பேர் வேறு தனியாக 1000. என்ன 2000 ரூபாய் கொடுத்து ஷூ வாங்குறது ஒரு ராத்திரி துட்டுறாது. ஒரு ராத்திரி துட்டு போய் வந்து அந்த துட்டு ஷூ வாங்க முடியாது. இல்லை வாங்கி கொடுத்தானே இருந்தா நான் ஒரு 2000 அவன் மூஞ்சில கடாசது இல்லை.
அது மட்டும் இல்லை மாமா, நீ முட்டு வரைக்கும் சாட்சி போட்டுருக்கியே, எனக்கு ஒன்று வாங்கி கொடு மாமா, ரெண்டு செட்டு வாங்க மாமா, ஒன்று சேப்புல வந்து ஒன்று கருப்புல வாங்கான்னு சொல்லுவேன்.
<laughs> ஏடா இந்த ஷூ வாங்குறீங்களா சொன்னாம இந்த ஷூ
மாமா, நீ பப்புன் வேஷம் ஆடுற, நான் அந்த கம்மல்ல வெள்ளை வேஷம் ஆடுறேன்.
ஆ ஆமா, ஆ ஆ
நீ ஷூ போட்டு ஆடுற, நான் செருப்பு போட்டு ஆடுறேன். என்ன பாக்குறோம், என்ன தான் காரி துப்புவாங்க.
ஆ
அசிங்கமா இருக்குது மாமா, எனக்கு ஒரு ஷூ வாங்கி கொடுன்னு கேட்டியா? அது ஒரு செல்லுல லைட் செட்டிங் போட்டு ஷூ ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுன்னு கேட்டியா?
ஏண்டா லைட் செட்டிங் ஷூ போட்டால் நல்லா இருக்கும், அதனால மாமாவன் ஆச்சே. மாமா இப்போ என்கிட்ட காசு இல்லை, ஒரு செட்டு வாங்கி கொடு, காசு வரும்போது குத்துறான்னு வாங்கி கொடு சொன்னேன்.
அதுவும் அதுக்கு பேட்டரி வேற வாங்கி கொடுக்க சொன்னியா?
ஏடா ஷூ வாங்கினா லைட் ஏறினா அதுக்கு பேட்டரி வாங்கி தான்டா குத்தாகணும்.
அந்த பேட்டரி கூட
எவ்வளோ பையன் சாக்கி வர புல்லா வந்து
சார்ஜ் வேற கேட்டேன் அது கூட.
ஏண்டா அவன் 4 இடம் போனவன், அவனுக்கு விஷயம் தெரியும், அதனால அவனுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன்.
யா வாங்கி கொடுத்த ஷூ போட்டு எண்ணி அடிக்கிறான் தேவடியா பையன்.
அதனால
கொடுத்தா என் ஷூ கூட சொல்லு, இல்லைன்னா அவன் பொண்ணு எனக்கு கூட்டி வைக்க சொல்லுன்றான்.
என்னடா
கூட்டு வச்சு
டேய் கொடுத்தா ஷூ கொடுக்கணும், இல்லைன்னா என் பொண்ணை கூட்டி வைக்கணும்.
இந்த மாதிரி ஆள் வச்சு நான் தொழில் செய்யறதை விட ஆடு மேய்ச்சிக்கலாம். நான் எவனுக்கு பதில் சொல்ல போறதில்ல.
டேய் எல்லாத்துக்கும் அவமானம் பண்ணலாம், ஒரு பொண்ணை கூட்டி வைக்க சொல்ற உள்ளாமடா அவனா
நீ கிளம்பு பார்த்து. அது நீ வச்சுக்கின வேண்டாம். அது
என்னதான் என்ன கொடுத்தா என்ன? டேய் இவனை திருப்பணிமா விட்டு வைக்கலாம், இவனை திருப்பி விட்டு வைக்கக்கூடாது.
விட்டாத.
விடுவா என்ன கட்ட என் பொண்ணை ஐயர் ஐயர்ரா பொண்ணை கூட்டி வைக்க சொல்ற நீ பணம் தானே உனக்கு வேணும். இப்போ எவ்வளோ திமிரு இருந்தா என் குடும்பத்தை நீ கேட்ப நீ உன.
மாமா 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 ஷூக்கு ஆடு பண்ணுவாங்க, செருப்புக்கு ஆடு பண்ணுவாங்க, சாக்குக்கு ஆடு பண்ணுவாங்க. மாமாடா மாமா பாரு துட்டு வச்சு நம்ம பார்த்தாண்டா தோடா பையன். மாமா மார்கழி மாசம் நாடகம் இல்லை மாமா, என் குடும்பமே பத்னியா சாகுது. நீ வந்து ரெண்டு மூட்டை அரிசி எடுத்து கொடுக்குறேன்னா என் குடும்பம் இந்த பட்டாக்கு ரெண்டு மூட்டை அரிசி எடுத்துக்கிட்டு வாங்கிட்டு வந்து என்ன அடிக்கிறாங்க. அரிசி இப்பவே இல்லைன்னா உன் சொந்த பந்தம் உன் குடும்பம் மொத்த பேருமே எங்க தூக்கி.
ஏய் அவன் என்னடா சொல்றான் அவன்?
நட்டின்னு போலாம்டா. என்ன கேட்டான் அவன்கிட்ட? மார்கழி மாசம் ஆட்டம் இல்லை மாமா, குடும்பமே பட்டியல வாடுது. என்ன இப்ப நீ எனக்கு அரிசி எடுத்து கொடுன்னு கேட்டுக்கிற, அது விட 2 மூணு அரிசி எடுத்து கொடுத்துக்கிறான்.
ஏடா மார்கழி மாசத்துல நாடகம் இல்ல, அவன்கிட்ட காசு இருக்குதுன்னு கேட்டு இருக்குது மச்சான் காசுன்னு சொன்னான்.
உட்காந்து தெரியாதுண்ணா.
Silent silent silent.
அவனுக்கு அது கவர் ஆகுது.